மண்ணு வீசும் வாசனையும் எங்க மக்களோட யோசனையும், மண்ணு வீசும் வாசனையும் எங்க மக்களோட யோசனையும். இந்த சின்ன பையன் பாட்டுல தான் சீமையோட கதை இருக்கு. இந்த சின்ன பையன் பாட்டுல தான் சீமையோட கதை இருக்கு.
சார், என் பேர் எம் லோகேஸ்வரன்.
விட்டு நாடு வந்து நம்ம எல்லாம் ஆட்சி செஞ்ச ஆங்கிலேய ஆட்சி தன்னை விரட்டி அடிச்ச வீரரெல்லாம் பட்ட கஷ்டம்தான் அடடா கொஞ்ச நஞ்சமா, எடுத்து சொல்லதா எனக்கு வார்த்தை மிஞ்சுமா? ஐயோ பட்ட கஷ்டம்தான் அடடா கொஞ்ச நஞ்சமா, எடுத்து சொல்லதா எனக்கு வார்த்தை மிஞ்சுமா? நாடு விட்டு நாடு வந்து நம்ம எல்லாம் ஆட்சி செஞ்ச ஆங்கிலேய ஆட்சி தன்னை விரட்டி அடிச்ச வீரரெல்லாம் தன் சொத்தை வித்து கடன் வாங்கி கப்பல் ஓட்டினாரே சிதம்பரனார். பொதுமக்கள் எல்லாம் அறப்போரில் குதிக்க பாட்டு பாடினாரே பாரதியார். தன் மானத்தை காத்திடவே வாஞ்சிநாதன் உயிரையே மாய்த்து கொண்ட வீரத்தை விதைத்திடவே நேதாஜியும் போருக்கு துணிந்து நின்றார். வீரமங்கையின் கதைய சொல்லவோ வேலு நாச்சிய சிவகங்கை சீமையோ, வீரமங்கையின் கதைய சொல்லவோ வேலு நாச்சிய சிவகங்கை சீமையோ. இவங்க இல்லாம விடுதலை நமக்கேது? நாடு விட்டு நாடு வந்து நம்ம எல்லாம் ஆட்சி செஞ்ச ஆங்கிலேய ஆட்சி தன்னை விரட்டி அடிச்ச வீரரெல்லாம்.
சும்மா ஒரு விளையாட்டு போக்கில் தான் ஆரம்பித்தது. பசங்க வந்து மாட்டி விட்டானுங்க, சார் மிஸ் இவன் நல்லா பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாடினது வந்து ஆள போகிற அந்த மன்னன்ற ஒரு பாட்டு ஸ்டேஜில் பாடினேன். அதுக்கப்புறம் தான் படிப்படியாக வந்தது. ஃபஸ்ட்டு நான் மியூசிக் இல்லாமல் தான் க பேசி பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அண்ணாங்க வந்தாங்க. அந்த அண்ணாங்கிட்ட இருந்து நான் நிறையா கற்றுக்கிட்டேன் சார்.
பல்லா போன உலகத்துல காசு பணம் பெருசு, அந்த காசு பணம் இல்லைன்னா காரி துப்பும் பரிசு. நாலு பேரு நல்லா இருக்க நியாயம் தர்மம் பாப்ப, அந்த நாலு பேரு கண்டுக்கல சோ வாழ்க்கையில நீ தோத்த. கோயிலுக்கு நேர்ந்து விட்டு போட்டு கொண்ட ஆட்டம். போனா உலகத்துல காசு பணம் பெருசு, அந்த காசு பணம் இல்லைன்னா காரி துப்பும் பரிசு. நாலு பேரு நல்லா இருக்கா நியாயம் தர்மம் பாப்ப, அந்த நாலு பேரு கண்டுக்கல சோ வாழ்க்கையில நீ தோத்த. கோயிலுக்கு நேர்ந்து விட்டு பெட்டி கொண்ட ஆட்ட அத சிங்கமலைய வெட்ட சொன்னா கூட்டிட்டு மூட்டை கத்தி பெற சொல்லி சொல்லி பூத்தாலியா இருப்பான். தலைவ ஜெயிலுக்குள்ள போனா கூட எதில தான் இருப்பான். பாலா போனா உலகத்துல காசு பணம் பெருசு, அந்த காசு பணம் இல்லைன்னா காரி துப்போம் பரிசு. நாலு பேரு நல்லா இருக்க நியாயம் தர்மம் பாப்ப, அந்த நாலு பேரு கண்ணுக்கெல்லாம் சோ வாழ்க்கையில நீ தோத்த. வாய்க்கா வர்றப்ப பாட்டு பாடும் மகிழும், வலிய மறந்து ஆட்டம் போடும். வாய்க்கா வர்றப்ப பாட்டு பாடும் மகிழும், வலிய மறந்து ஆட்டம் போடும். கருப்பு சாமி கோயில சுத்தி எங்க கரகாமல் ஆடி வரோம். கருப்பு சாமி கோயில சுத்தி எங்க கரகாமல் ஆடி வரோம். தன்னந்தானே அடி எடுத்து தப்பு தாளங்கட்டி கூட வரும். தன்னந்தானே அடி எடுத்து தப்பு தாளங்கட்டி கூட வரும். அழிஞ்சி போகாத சொத்து ஐயா இது, எழுதி வைக்காத புத்தகம் ஐயா. அழிஞ்சி போகாத சொத்து ஐயா இது, எழுதி வைக்காத புத்தகம் ஐயா. மண்ணு வீசும் வாசனையும் எங்க மக்களோட யோசனையும், மண்ணு வீசும் வாசனையும் எங்க மக்களோட யோசனையும். இந்த சின்ன பையன் பாட்டுல தான் இருக்கு, சீமையோட கதை இருக்கு.
இந்த கிராமத்து பேர் வந்து செல்லியம்பாளையங்க சார். இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொ- குழந்தைங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரே மாதிரி திறமை இருக்காது. இந்த பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையே வந்து இசையார்வம் இருக்குது. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு பாடுறதாகட்டும் அல்லது வந்து ஒரு தாளம் அடிக்கிறதாகட்டும் நல்லா பண்ணுறாங்க. இயற்கையாகவே இப்போ அந்த பசங்களுக்கு திறமை இருக்கிறது ஒரு அபூர்வமான விஷயம் தான்.
அடியே அடியே கொரோனா தமிழ்நாட்டா வந்து நீ மாட்டினுக்கிற தானா, எங்க கிட்ட எங்க கிட்ட வேணா, மருந்தா கண்டு புச்சா செத்துருவா தானா. சீனாக்காரந்தா உன்னுடைய அப்பனா, அதனால செத்து கட்டக்கா சொல்ல சொல்லையா வீணா. சீனாக்காரந்தா உன்னுடைய அப்பனா, அதனால செத்து கட்டக்கா சொல்ல சொல்லையா வீணா. அடியே அடியே கொரோனா தமிழ்நாட்டா வந்து நீயும் மாட்டினுக்கிற தானா, எங்க கிட்ட எங்க கிட்ட வேணா, மருந்தா கண்டு புச்சா செத்துருவா தானா. வணக்கம், என் பேர் லோகேஸ்வரன், இந்த அண்ணா பேர் அன்பரசு, இந்த அண்ணா பேர் நவீன். நாங்கள் சேலம் மாவட்டம் செல்லியம்பாளையம் கிராமத்துலேருந்து வரோம். அடியே அடியே கொரோனா தமிழ்நாட்டா வந்து நீயும் மட்டினுக்குற வீணா, எங்க கிட்ட எங்க கிட்ட வேணா, மருந்தா கண்டு புச்சா செத்து
தானா அடிய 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 போடி கொரோனா வெளிய, இந்த புலோகம் ஆகுதுங்க பலிய. போடி கொரோனா வெளிய, இந்த புலோகம் தான் ஆகுதுங்க பலிய. நீயா வெளிய போறியா இல்ல மோதி சாக போறியா? இங்க ஒட்டு மொத்த சனங்களுமே ஒரு அடியா திண்டாடுறோம். போடி கொரோனா வெளிய, இந்த புலோகம் தான் ஆகுதுங்க பலிய. போடி கொரோனா வெளிய, இந்த புலோகம் தான் ஆகுதுங்க பலிய. வெளிய யாரும் போக கூடாது, வீட்டை விட்டு போக கூடாது, பசங்கெல்லாம் சுத்த கூடாது, படிச்சதை மறக்க கூடாது, புரியுதானே? கிருமி நாசினி போட்டு எப்போது நீங்க கைகளை கழுவு, முகத்துக்கும் கவசமும் போடு, கடைபிடி சமூக இடைவெளி. நமக்காக தான் தியாகம் செய்றார் மருத்துவர், அட நமக்காக தான் பாடுபடுறார் காவலர். உங்களுக்காக நானும் வந்த பாட வந்த, அன்பாக சொல்ல வந்த அன்பு பால.